Indian Market-ஐ விட ஃபாரெக்ஸ் மார்க்கெட் ஈஸியா? எனக்கு மட்டும் தான் அப்படி தெரியுதா, இல்லை எல்லாத்துக்குமே அப்படி தெரியுதா? எனக்கு என்னமோ இந்தியன் மார்க்கெட்டை விட ஃபாரெக்ஸ் மார்க்கெட் ஈஸின்ற மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி அதில் ரொம்ப லாஸ் ஆனதுனால எனக்கு ஃபாரெக்ஸ் மார்க்கெட் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதோ? இப்போ நான் எப்படி இந்தியன் மார்க்கெட்டுக்கு புதுசாக வர்றப்ப எனக்கு ஈஸியாக தெரிஞ்சுச்சு இந்தியன் மார்க்கெட், போக போக கஷ்டமாக இருந்துச்சு. அது மாதிரி தான் இப்போ ஃபாரெக்ஸ் மார்க்கெட் ஸ்டார்டிங்கில் ஈஸியாக இருக்கும், போக போக கஷ்டமாக இருக்குமோ? ஒரே குழப்பமாக இருக்குது, என்னானே தெரில. இந்த மாதிரிலாம் டவுட்ஸ் அண்ட் தாட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏன் இந்தியன் மார்க்கெட்டை விட ஃபாரெக்ஸ் மார்க்கெட் ரொம்ப ஈஸியாக தெரியுது இப்படின்னு சொல்லி உங்களுக்கு தாட்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரியான தாட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்குமே இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். இப்போ இந்த வீடியோவை இந்தியன் மார்க்கெட்டில் மட்டுமே ட்ரேட் பண்ணுற ஒரு ட்ரேடர் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிரிப்பாக தான் இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு நீங்கள் இன்னும் போகலை, அதனால் உங்களுக்கு இந்தியன் மார்க்கெட்டை பற்றி மட்டும்தான் தெரியும். அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட் தான் பெஸ்ட்டாக தெரியும். ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு போனால் ஏன் இவன் ஈஸின்னு சொல்கிறான், இதுவே ஈஸியாக தானே இருக்குது அப்படிலாம் உங்களுக்கு தாட்ஸ் இருக்கும். அப்படி இல்லாமல் இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு ஷிஃப்ட் ஆனவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஈஸியாகவே புரியும். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, இது இப்போ நான் சொல்ல போகிறத ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நான் என்ன சொல்கிறேன் போகிறேன்ட்டு. இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு ஷிஃப்ட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா யோசிச்சிருப்பாங்க அண்ட் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நான் என்னன்னா இந்தியன் மார்க்கெட்லேருந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு மாறுறப்ப நான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மார்க்கெட்டுமே தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்தியன் மார்க்கெட்டுமே பண்ணுறேன், ஃபாரெக்ஸும் பண்ணுறேன். இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் செல்லிங் மட்டும்தான், ஆப்ஷன் பையிங் பார்த்தீங்கன்னா பண்ணுறது கிடையாது. நான் ஃபஸ்ட்டு இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறப்ப இந்த தாட் பார்த்தீங்கன்னா எனக்குமே தோணி இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, டேய் இந்தியன் மார்க்கெட்டை விட ஃபாரெக்ஸ் மார்க்கெட் ஈஸியாக இருக்குடா, ரொம்ப நம்ம அனலைசிஸ் பண்ண மாதிரிலாம் நடக்குதுடா ஈஸியாக அப்போலாம் நான் சொல்லி ஃபோன் பண்ணிலாம் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு பின்னாடி இருக்க ரீசன் என்னன்னு சொல்லி எனக்கு அப்போ புரியல, போக போக தான் எனக்கு புரிஞ்சிச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே கைஸ், இப்போ ஃபஸ்ட்டு இந்தியன் மார்க்கெட்டுக்கும் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பார்த்துருவோம். இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா நான் என்னோட ஓன் தாட்டை தான் சொல்கிறேன். ஏன்னா நான் எப்படி இந்தியன் மார்க்கெட்லேருந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு ஏன் நான் ஷிஃப்ட் ஆனேன், இந்த ரீசன்ஸ்னால தானே நான் ஷிஃப்ட் ஆகிருப்பேன், இதுதான் எனக்கு டிஃப்ரென்ஸாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் அது உங்களுக்கும் ஈஸியாக புரியும். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் இருக்க மாதிரி இப்படி போனோம்னா சரியாக புரியாது. ஓகேவா, நான் சொல்கிறேன், இது மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா லாட் சைஸு. இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு லாட்டு ரெண்டு லாட்டு இப்படி தான் போட முடியும். ஆனால் ஃபாரெக்ஸ் மார்க்கெட் எடுத்த வரைக்கும் ஒரு லாட்டும் போடலாம், 0.001 லாட் இந்த மாதிரியும் போடலாம்.
இப்போ நிறையா ஃபாரெக்ஸ் ப்ரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா 0.001 தர்றதில்லை, அந்த லாட் சைஸ் தர்றதில்லை. ஆனால் 0.01 தராங்க. ஓகேவா? அந்த ஒரு லாட்லேயுமே ரொம்ப கம்மியாக இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு லாட் எடுத்துக்கலாம். ஆனால் இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு லாட்னா ஒரு லாட்டு தான் எடுக்க முடியும், ரெண்டு லாட் ரெண்டு தான் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டுக்குள்ளேயுமே எடுத்துக்கலாம் நம்ம. இப்படி எடுக்கிறனால என்ன ஆகும்னா நம்ம மணி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக லாஸ் ஆகாது. ஏன்னா நம்ம கம்மியான லாட் போடுறனால நம்ம பார்த்தீங்கன்னா டிசிப்ளினாக பண்ணுறதுக்கு ஹை சான்ஸ் இருக்குது. செகண்ட் ரீசன் என்னன்னா மணி. இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு லாட் எடுக்கணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு bank nifty எடுத்துக்கோங்க. இப்போலாம் லாட் சைஸை கூட்டிட்டாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, மந்த்லி கான்ட்ராக்ட் தான் போயிட்டுருக்கு. அதனால ஒரு கான்ட்ராக்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த மணிலே எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், அதிலே பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்க்கிட்ட இருக்குது ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா. அதில் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும்னா மினிமம் உங்களுக்கு 20Kக்கு மேலேயே ஆகுது. இப்போ பேங்க் நிஃப்டியில் எடுத்துக்கிட்டா இப்போ ஒரு லாட்டுக்கு உங்களுக்கு 20K ஆகுது பேங்க் நிஃப்டியில். சேம் இதே பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸு கிரிப்டோலலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 0.01 லாட் தானே எடுப்பீங்க. அப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பிட்காயினில் நீங்கள் ஒரு 0.01 லாட் எடுக்கணும்னா உங்களுக்கு $2 தான் ஆகும். $2 மீன்ஸ் ஒரு 180 ரூபா, 190 ரூபா, 200 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அப்போ 200 ரூபா இருந்தாவே நீங்கள் அங்கே ஒரு லாட்டு 0.01 லாட் போட்டு நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே 20,000 ரூபா, 30,000 ரூபா தேவை. இதெல்லாம் சொல்கிறேன்ட்டு நான் ஃபாரெக்ஸை ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இதுக்கு பின்னாடி இருக்க ட்ராபேக்கை நான் அடுத்து சொல்கிறேன். நான் இதுதான் பெஸ்ட்டு இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல வரல, தயவு செஞ்சு அதை அப்படி நினச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the main ரீசனாக இருக்குது நான் மாறினதுக்கு. Greeks. இந்த ஆப்ஷன் Greeks பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய தொல்லை. பொதுவாகவே ட்ரேடிங்கை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரிஸ்க்கு. ஓகேவா? உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு சார்ட் அனலைசிஸ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா சடனாக ஃபேக் மூவ் கொடுப்பாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ் உள்ளே வந்து பை அண்ட் செல் பண்ணுவாங்க. இவங்க எல்லாத்தையும் தாண்டி ஃபேக் மூவ் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ட்ரி எடுக்கணும். கரெக்டாக அனாலிசிஸ் பண்ணி நம்ம என்ட்ரி வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப நாள் கூட ஆகும். சில என்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா 2-3 நாள் வெயிட் பண்ணி எடுத்துருக்கிறதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் எடுத்துருக்கிறப்ப ஃபேக் மூவ்லாம் நடக்கும் பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு என்ட்ரி எடுப்போம். இதில் இந்தியன் மார்க்கெட்டில் எடுத்து கரெக்டாக அந்த என்ட்ரி போகிறப்ப இந்த ஆப்ஷன் Greeks என்ன பண்ணும் தெரியுமா? ஆப்ஷன் பையராக இருக்கிறப்ப சொல்கிறேன். இந்த ஆப்ஷன் Greeks என்ன பண்ணுன்னா நம்மளோட டார்கெட் போய் அடித்தாலுமே இந்த ஆப்ஷன் கிரீக்ஸோட டைம் டிகே இருக்குல்ல, இந்த டைம் டிகே இருக்கனால நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ராஃபிட்டுமே வராது. சம்டைம்ஸ் ப்ராஃபிட்டே வராது, லாஸ் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஆஃப் the main ரீசனாக சொல்லுவேன் நான் ஷிஃப்ட் ஆனதுக்கு. ஏன்னா நீங்கள் forex market எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், இங்கேருந்து இங்கே வரைக்கும் மார்க்கெட் போக போகுதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த சப்போர்ட்லேருந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போக போகுதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு வேளை போயிடுச்சு, இல்லை எஸ்எல் அடிக்குதோ இல்லை டார்கெட் ஹிட் ஆகுதோ, இன்கேஸ் டார்கெட் ஹிட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ ப்ராஃபிட் அப்படியே கிடச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த Greeks எந்த ப்ராப்ளமே இருக்கவே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா மணி, லாட் சைஸ் இதெல்லாம் தாண்டி நான் ஃபாரெக்ஸுக்கு போனதுக்கு ஒன் ஆஃப் the main ரீசனாக இருக்குது இது.
ஏன்னா நம்ம எந்நேரமுமே செல்லிங் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நமக்கு பார்த்தீங்கன்னா பையிங்கில் வர அளவுக்கு செல்லிங்கில் ப்ராஃபிட் வராது கண்டிப்பாக. ஏன்னா பையிங்கில் வந்து நமக்கு நிறையாவே ப்ராஃபிட் வரும், நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணலாம். செல் அப்படி கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராட்டஜி பண்ணி ரொம்ப அனாலிசிஸ் பண்ணணும், இதை தாண்டி இதுக்குள்ளேயே இருக்கணும் மார்க்கெட்டு, இந்த சரௌண்டிங்குள்ளேயே இருக்கணும்லாம் சொல்லி பார்க்கணும். ஆனால் பையிங் அப்படி கிடையாது, நமக்கு இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் வருமா, ஓகே போடுன்னு சொல்லி போட்டுடலாம். செல்லிங்க்கு நமக்கு நிறைய அமௌண்ட்டு தேவை, பையிங்க்கு கொஞ்சம் அமௌண்ட் இருந்தாலே போதும். அதனால் எனக்கு பர்சனலாக பிடிச்சது பையிங் தான் பிடிச்சிச்சு. ஆனால் இந்த Greeks எல்லாம் இருக்கிறனால தான் நான் பையிங் சைடு போகிறது கிடையாது. எனக்கு போக போக தான் தெரிஞ்சிச்சு இந்த மாதிரிலாம் இருக்குது, இதனால தான் நம்ம லாஸ் பண்ணுறோமா, நம்ம லாஸ் பண்ணுறதுக்கு நம்ம அனாலிசிஸ் காரணம் கிடையாது, இந்த Greeks தான் காரணம்னு சொல்லியே போக போக தான் நான் ரியலைஸ் பண்ணனே. ஸோ நீங்களும் தயவு செஞ்சு ரியலைஸ் பண்ணுங்கள் அதே மாதிரி. ஏன்னா நீங்கள் என்ன தான் கரெக்டாக பண்ணாலும் என்ன தான் அனாலிசிஸ் பண்ணாலும் உங்களோட கரெக்டான டார்கெட் ஹிட் ஆனால் கூட சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா டைம் டிக்கி இருக்கும், சம்டைம்ஸ் உங்களுக்கு ப்ராஃபிட் கம்மியாக வரும், சம்டைம்ஸ் ப்ராஃபிட்டே வராது, லாஸ் தான் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டைமிங் அண்ட் லிக்விடிட்டி. ஏன்னா இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா 9:15லேருந்து 3:30 வரைக்கும் இருக்கும். ஆனால் ஃபாரெக்ஸை பொறுத்தளவுக்கு 24/7 பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எப்போ வேணாலும் என்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லி நினப்போம், ஆனால் அது அப்படி கிடையாது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துலேருந்து இந்த நேரத்துக்குள்ளே தான் லிக்விடிட்டி இருக்கும். அதனால் எல்லா நேரத்துலையும் நம்ம போட்டு போட்டு என்ட்ரிலாம் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அங்கவும் ஒரு பர்டிகுலர் டைமில் தான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா மொமெண்டமாக இருக்கும். அண்ட் அங்கே லிக்விடிட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கனால சைட்வேஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா போகாது, எங்கேயாச்சும் மொமெண்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கும் அடிக்கடி. ஏன்னா இந்தியன் மார்க்கெட் அப்படி கிடையாது, அதிகபட்சம் சைட்வேஸில் தான் போகும், எப்பயாச்சும் தான் மொமெண்டம் வரும் இந்தியன் மார்க்கெட்டில். Next broker charge. Indian மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆப் எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்க, 50 ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு 50, 55 கிட்ட பண்ணுறாங்க ஒரு என்ட்ரிக்கு, ஓகேவா. இப்போ ஃபாரெக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே என்னென்னா நிறைய அக்கௌண்ட் இருக்கும். அங்கே ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்டு, ஜீரோ அக்கௌண்ட்டு, இந்த மாதிரிலாம் நிறைய அக்கௌண்ட் இருக்கும். நீங்கள் இப்போ ஜீரோ அக்கௌண்ட்லாம் செலக்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு மினிமம் அதில் வந்து $100 $50 இருக்கணும்னு சொல்லி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஃபிக்ஸ்டாக இருக்காது, ஒரு சில ப்ரோக்கர்ஸுக்கு இது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சில ப்ரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா $50 இருந்தால் போதும், நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. $50 போட்டால் அப்படி எடுக்க முடியாதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. $50 நீங்கள் போட்டு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதை எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்னா என்ன, ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட் என்னன்னு சொல்லி கேட்பீங்க. இதை நான் சொல்லிட்டு இருந்தேன்னா இப்போ இது வந்து சைக்காலஜி வீடியோ மாதிரி இருக்காது, ஃபாரெக்ஸ்னா என்னன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் உங்களை குழப்ப விரும்பலை, நான் இதிலே ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணிடுறேன். ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்னா நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா ட்ரேடு, அதுலேருந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு 100 ரூபாவில் என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களை 95 ரூபாவில் இறக்கி விடுவாங்க ட்ரேடில், ஓகேவா. அப்போ அந்த 95, 96, 97, 98, 99, 100, ஓகேவா. இந்த 5 ரூபாவை தாண்டி நீங்கள் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, 101 ரூபான்னு வரும் பாருங்க, அந்த 1 ரூபா தான் உங்கள் ப்ராஃபிட்டு.